யாராலும் அசைத்து பார்க்க கூட முடியாத நிலைமையில் உள்ள தென்னாப்பிரிக்க அணி இந்தியாவுக்கு யமனாக வந்துவிடுமா என்ற பதற்றம்தான் இந்திய அணி ரசிகர்களிடையே தற்போது இருந்து வருகிறது. ஆனால் தென்னாப்பிரிக்க அணி அரையிறுதி வருவதே சிரமமாக உள்ளது என்று கூறினால் நம்புவீர்களா? எய்டன் மர்க்ரம் தலைமையில் களமிறங்கி வரும் தென்னாப்பிரிக்க அணி T20 உலக கோப்பை தொடரில் தற்போது வரை ஒரு போட்டியில் கூட தோல்வி அடையாமல் வந்துள்ளது. குரூப் சுற்றிலும் 4 வெற்றிகளை பெற்ற அந்த அணி தற்போது சூப்பர் 8 சுற்றில் இரண்டாவது குரூப்பில் இடம்பெற்று விளையாடி வருகிறது. இதிலும் 2 வெற்றிகளை பெற்று முதலிடம்தான். ஒருவேளை தென்னாப்பிரிக்க அணி அரையிறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்று விட்டாலும் இந்திய அணிக்குத்தான் பெரும் ஆபத்தாக அமையும். ஏனென்றால் T20 போட்டிகளில் பலமுறை இந்திய அணியை வீழ்த்திய அணி தென்னாப்பிரிக்கா. அதுவும் தற்போது பேட்டிங் மற்றும் பவுலிங் என இரண்டிலுமே நல்ல ஃபார்மில் இருக்கிறது. இவ்வளவு சாதகங்கள் இருந்தும் அரையிறுதிக்கு வருவது சிரமம்தான். அது எப்படி என பார்க்கலாம் வாருங்கள். சூப்பர் 8 சுற்று என்பதை குரூப் ஆஃப் டெத் என்று அழைப்பார்கள். ஒவ்வொரு அணியும் 3 போட்டியில் மோதும். அதில் 2 வெற்றிகள் இருந்தால்தான் அரையிறுதி செல்ல முடியும். அதன்படி குரூப் 2இல் தென்னாப்பிரிக்கா அணியுடன் சேர்த்து வெஸ்ட் இண்டீஸ், இங்கிலாந்து, அமெரிக்கா அணிகள் விளையாடி வருகின்றன. இதில் 2 வெற்றிகளை பெற்றுள்ள தென்னாப்பிரிக்கா முதலிடம்தான். ஆனால் அந்த அணியுடைய ரன் ரேட்டை பார்த்தால் வெறும் 0.625 மட்டுமே உள்ளது. வெஸ்ட் இண்டீஸ் அணி 2 போட்டிகளில் ஒரு வெற்றியை பெற்றுள்ள போது 1.814 என்ற ரன் ரேட்டை வைத்துள்ளது. இங்கிலாந்து அணி 2இல் 1 வெற்றியுடன் 0.412 ரன் ரேட்டில் உள்ளது. அமெரிக்க அணி ஒரு வெற்றியும் பெறாமல் கடைசி இடத்தில் உள்ளது. இதனை வைத்து பார்த்தால் இங்கிலாந்து அணி அடுத்ததாக அமெரிக்க அணியுடன் விளையாடவிருக்கிறது. இந்த போட்டியில் எப்படியும் இங்கிலாந்து அணி வெற்றி பெற்றுவிடும் என்பது அனைவரும் அறிந்ததே. அதுவும் தென்னாப்பிரிக்க அணிக்கு நிகரான ரன் ரேட்டில் தற்போதே இருப்பதால் அமெரிக்காவுடனான போட்டியில் அது மேலும் அதிகரிக்கும். எனவே 2 வெற்றிகள் கிடைத்துவிடும். இது மட்டும் நடந்தால் அடுத்து நடக்கக்கூடிய தென்னாப்பிரிக்கா வெஸ்ட் இண்டீஸ் அணிகள் போட்டி ஒரு நாக் அவுட்டாக இருக்கும். வெஸ்ட் இண்டீஸ் அணி வெற்றி கண்டு விட்டால் ரன் ரேட் அடிப்படையில் அரையிறுதி சுற்றுக்குள் நுழைந்துவிடும். இப்போட்டியில் தென்னாப்பிரிக்கா வென்றால் மட்டுமே அரையிறுதிக்கு செல்ல முடியும். எனவே 2 வெற்றிகளை பெற்ற போதும் தென்னாப்பிரிக்காவின் விதி வெஸ்ட் இண்டீஸுடனான போட்டியில்தான் உள்ளது. ஆனால் அதுவும் அவ்வளவு எளிதல்ல. வெஸ்ட் இண்டீஸ் தனது சொந்த மண்ணில் அசுர பலத்துடன் இருக்கிறது. சிறு சிறு தவறுகளால் இங்கிலாந்துடனான போட்டியில் தோல்வி கண்டதால் அதனை சரி செய்து கொண்டு வர ஆயத்தமாகி வருகின்றன. மேலும் சொந்த மண்ணில் விளையாடி கொண்டு அரையிறுதிக்கு கூட செல்லவில்லை என்றால் அவமானமாக இருக்கும். எனவே இந்த போட்டியில் கடும் போரே நடக்கும் என எதிர்பார்க்கலாம். எது எப்படியோ தென்னாப்பிரிக்கா அணிக்கு இது ஒன்றும் புதிதல்ல. ஒவ்வொரு முறையும் ICC தொடர்களிலும் அட்டகாசமாக செயல்படும் அந்த அணி கடைசி நேரத்தில் ஏதாவது ஒரு காரணத்தால் வெளியேறிவிடும். அதன் காரணமாகவே அந்த அணியை சோக்கர்ஸ் என்று அழைப்பார்கள். தற்போதும் அது நடந்தால்தான் இந்திய அணியால் சுலபமாக இறுதிப் போட்டிக்கு செல்ல முடியும்.